Episode 1. வைகை கரையின் வைகறை பொழுது அன்று மிகவும் பிரகாசமாக விடிந்தது. பாண்டிய நாட்டு மக்கள் மதுரை நகர வீதிகளில் தங்களது கடமைகளை நிறைவேற்றுவதில் ஆர்வமாக இருந்தனர். அங்கே வைகை நதிக்கரையில் மிகவும் ஆரவாரமாக இருந்தது. வங்கக்கடலின் கரையிலிருந்து பாண்டிய நாட்டு துறைமுகத்தில் வந்திறங்கிய அயல் நாட்டு பொருட்கள் மதுரையின் வைகை கரையில் வந்து இறங்கின. வந்திறங்கிய பொருட்களை பிரித்து அவை எங்கு சென்றடைய வேண்டுமோ அங்கு கொண்டு செல்ல மக்கள் அதனை வண்டிகளில் ஏற்றிக் கொண்டிருந்தனர். ஒரு புறம் அந்த உழைப்பாளிகள் உண்டு களிக்க ஆங்காங்கே பிட்டு, அப்பம், அடை, களி, கூழ்கடைகள் இருந்தன. அங்கு வியாபாரம் உச்சி வெயில் போல் சூடு பிடித்திருந்தது. சற்று ஒதுக்குப்புறமாக உழைத்த களைப்பு தெரியாமல் இருக்க உடற்சூட்டை தணிக்க கள் விற்பனையும் நடந்து கொண்டிருந்தது. நகரம் ஏதோ விழா கோலம் கொண்டது போலிருந்தது. ஆனால் அது ஒரு சாதாரண நாள்தான். பாண்டிய நாட்டையும் மதுரை நகரையும் புலவர்கள் பாடியது உயர்வு நவிழ்ச்சி அல்ல என்பது அங்கு நடமாடும் எவருக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கும். பாண்டிய நாட்டின் அரசர் மச்சநாத பாண்டியன் விரைவாக கிளம்பிக் கொண்டிருந்தார். அவரிடம் எந்த ஒரு அலங்காரமும் இல்லை. விலை மதிப்பற்ற நகைகள் எதுவும் இல்லை. ஒரு படைவீரனின் உடையை அணிந்திருந்தார். சுமாரான உயரம் கொண்ட அவர் பரந்த தோள்களை கொண்டவர். தலைமுடியை எண்ணெயிட்டு வாரி முடித்திருந்தார். எப்பொழுதும் அவரது நெற்றியை அலங்கரிக்கும் ஆலவாய் அண்ணலின் திருநீறு இல்லை. பாழ் நெற்றியாக இருந்தது அன்று. தலையில் கட்டியிருந்த தலைப்பாகையின் மறுமுனை கொண்டு தனது முகத்தை முழுவதுமாக மறைத்து கொண்டார். அவரது கண்கள் மட்டுமே பிறருக்கு தெரியும்படி இருந்தது. இன்று அவரோடு வேட்டைக்கு செல்லப் போவது யார்? மச்சநாத பாண்டியனின் மெய்காப்பாளனும் பிரதம அமைச்சருமான தமிழ்ச்செழியன்தான் இன்று அவரோடு வேட்டைக்கு செல்கிறார். அவரும் சாதாரண உடையில் தன்னை அலங்காரம் ஏதுமின்றி தயார்படுத்தியிருந்தார். இவர்களோடு இரண்டு வீரர்கள் ஆயுத பொதியை குதிரையில் ஏற்றிக்கொண்டு இவர்களின் பின் சென்று கொண்டிருந்தனர். மதுரை கோட்டையின் வடக்கு வாசல் மூடியிருந்தது. தெற்கு வாசல் மட்டுமே திறந்திருந்தது. தெற்கு வாசல் வழியே வெளியேறி அகழியை தாண்டி கீழ்வாசல் வழியாக வைகையை தாண்டி வடக்கு வாசல் சென்று வடக்கே பயணித்தால் மிகவும் அடர்த்தியான காடு ஆரம்பிக்கும். அரசர் யாரிடமும் பேசாது குதிரையை முன்னே செலுத்த அவரின் பின்னால் மற்றவர்கள் தொடர்ந்தனர். அவருக்கு தன் நாட்டு மக்களை கண்டு மிகவும் பெருமிதமாக இருந்தது. வளம் கொழித்தது. சோழ நாடு சோறுடைத்து என்று புலவர்கள் பாடிய பாடல் அனைத்தும் பொய்த்து போகும் வகையில் பாண்டிய நாட்டில் வளம் பெருகியிருந்தது. அவரது ஆட்சி காலத்தில் மாதம் மும்மாரி மழை பொய்க்காது பெய்தது. இதன் அன்னை வைகையும் கோடையில் கூட வறண்டு விடவில்லை. இதனால் விளைச்சல் அமோகமாயிருந்தது. போரில்லாத நாடாக இருந்ததால் பிற தொழில்கள் செழித்திருந்தன. விவசாயமும் பிற தொழில்களும் செழித்திருந்ததால் மக்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். இது மற்ற அரசுகளுக்கும் உறுத்தலாக இருந்தது. அந்த உறுத்தல் அரசருக்கு வருத்தத்தை கொடுத்தது. இப்படி பல விஷயங்களை யோசித்தபடியே அடர்ந்த காட்டுக்குள் நுழைந்து விட்டார்கள். இனி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
நாட்டைப் போலவே காடும் வளமாக இருந்தது. அதனால் மான்களும் முயல்களும் குறுக்கும் நெடுக்குமாக தாவிக் கொண்டிருந்தன. இவைகளின் நடமாட்டம் அதிகமாக இருந்தால் அவைகளை பின்தொடர்ந்து அசைவ பட்சிகள் வருவார்கள். வேட்டையாட தயாராக இருக்க வேண்டும். ஆனால் அரசனின் கவனம் வேறு எங்கோ இருந்தது. எச்சரிக்கை உணர்வே இல்லாது மிகவும் நிதானமாக குதிரையை செலுத்திக் கொண்டிருந்தார். அவரோடு வந்த வீரர் இருவரும் வழி தவறிவிட்டார்களா என்னவென்று தெரியவில்லை. இவர்களுக்கு பின்னால் அவர்கள் இல்லை. அங்கிருந்த புதரில் ஏதோ ஒரு சத்தம் கேட்க பிரதம அமைச்சர் சுதாரிப்பதற்குள் ஒரு ஓநாய் அரசரை தாக்கியது. அவர் சுதாரித்துக் கொண்டு தாக்க ஆரம்பிப்பதற்குள் தமிழ்ச்செழியனின் கூரிய வேல் ஒன்று அந்த ஓநாயை தாக்கியது. பெரும் ஓலத்தோடு கீழே விழுந்து துடிதுடித்து இருந்தது. அரசரும் தடுமாறி கீழே விழுந்தார். Tamil தனது குதிரையை வேகமாக செலுத்தி முன்னேறி அரசரின் அருகில் வந்தார். சட்டென்று குதிரையிலிருந்து தாவி இறங்கி அரசரை மெல்ல தூக்கினார். அரசே, காயம் ஏதும் ஏற்படவில்லையே என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவர் கழுத்திலிருந்து ரத்தம் பெருகி வழிந்து கொண்டிருந்தது. அந்த நேரம் பின்னே வந்து கொண்டிருந்த வீரர்களும் வந்து சேர்ந்தனர். மனம் அலைபாயும் நேரம் வேட்டையை தவிர்ப்பது நல்லது என்று தங்களுக்கு முன்னரே அறிவுறுத்தினேன். தாங்கள் தான் கேட்கவில்லை. பாண்டிய பேரரசர் ஓநாயால் தாக்கப்பட்டு கீழே விழுந்தார் என்று என்னை வரலாறு இழிவாக பேசும். அரசே, இப்போது அது முக்கியமில்லை. பெருக்கெடுக்கும் ரத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று கூறியபடியே வேக வேகமாக தனது தலைப்பாகை துணியை கிழித்து ரத்தத்தை துடைத்தெடுத்தார். ஓநாயின் பற்கள் ஆழமாக பதிந்து காயத்தை உண்டு பண்ணியிருந்ததால் ரத்தம் துடைக்க துடைக்க பெருகிக் கொண்டே இருந்தது. வீரர்களே, அருகே தண்ணீர் கிடைக்குமா என்று பாருங்கள் என்று Tamil ஆணையிட்டவுடன் அவர்கள் காற்றைப் போல விரைந்தார்கள். சட்டென்று சென்ற வீரரில் ஒருவர் திரும்பி வந்தான். ஐயனே, சற்று தொலைவில் ஒரு சுனை உள்ளது. அதன் அருகே சிறு குன்றும் அதன் மேல் ஒரு குடிசையும் உள்ளது. சரி, ஒரு கைப்பிடித்து அரசரை குதிரையில் ஏற்று. இருவரும் சேர்ந்து அரசரை குதிரையில் ஏற்றிவிட்டு அந்த வீரன் வழிகாட்ட, அதன் பின் அரசர் செல்ல மூன்றாவதாக Tamil அணிவகுத்து சென்றார். மற்றொரு புறம் சென்ற வீரனும் திரும்பி வந்துவிடும் நிலையில் நான்காவதாக தொடர்ந்தார். சிறிது நேர பயணத்திற்கு பின் அந்த வீரன் சொன்ன இடம் வந்தது. அரசருக்கு அதீத இரத்தப்போக்கால் கண்கள் சுழற்றி கொண்டு வந்தது. அந்த குடிசையின் வாசலில் இரண்டு வீரர்களும் அரசரை குதிரையிலிருந்து மெல்ல இறக்கினார்கள். அதற்குள் சத்தம் கேட்டு அந்த குடிசையிலிருந்து ஒரு கிழவி வெளியே வந்தார். அவரை பார்த்தால் ஒரு வேடுவ பெண் என்பது தெரிந்தது. இவர்களை பார்த்தவுடன் தனது இரண்டு கைகளையும் வாயின் அருகே குவித்து வைத்துக் கொண்டு வித்தியாசமாக சத்தம் செய்தார். அந்த சத்தம் காட்டில் எதிரொலிக்க பதிலுக்கு எதிர்ப்புறத்திலிருந்து சத்தம் வந்தது. அந்த சமிக்கையை Tamil உணர்ந்து கொண்டார். அதனால் தங்களுக்கு எதுவும் ஆபத்தில்லை என்று உணர்ந்த அவர் சராசரி ரத்தத்தை நிறுத்த அந்த கிழவியிடம் உதவி வேண்டினார். பாட்டி, இவரை ஒரு ஓநாய் கழுத்தில் கடித்து விட்டது. அதனால் இரத்தப்போக்கு மிகுதியாக உள்ளது. தயவு கூர்ந்து மருந்திட்டு கட்டுக்கட்டி உதவி செய்யுங்கள் என்று அவர் கேட்டு முடிக்கும் முன்னரே அந்த கிழவி குடிசைக்குள் சென்று தேவையான மருந்து மற்றும் பச்சிலைகளை எடுத்து வந்து சிகிச்சையை ஆரம்பித்திருந்தார். இவரை அந்த திண்ணையில படுக்கவை என்று பாட்டி சொன்னவுடன் வீரர்கள் அரசரை தூக்கி படுக்க வைத்தனர். மிகவும் கவனமாக காயத்தை கழுவி துடைத்து மருந்திட்டு கட்டும் கட்டிவிட்டார். அப்போது அரசரின் வலது தோளில் பதிக்கப்பட்டிருந்த மீன் முத்திரையை பார்த்தும் பார்க்காதது போல அந்த கிழவி அமைதியாக இருந்தார். அரசர் மயக்கத்தில் ஆழ்ந்திருந்தார். கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிடுவாரு என்று பேசியவாறே கைகளை கழுவி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு 25-30 வேடுவர்கள் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் அந்த குடிசையை சுற்றி காவல் காத்து நின்றனர். யாரும் அனாவசியமாக பேசிக்கொள்ளவில்லை. அரசரோடு வந்திருந்த அந்த இரு வீரர்கள் அரசருக்கு தலைமாட்டில் ஒருவரும் கால்மாட்டில் ஒருவருமாக நின்று கொண்டிருந்தனர். அங்கே இருந்த ஒரு கல் ஆசனத்தில் Tamil அமர்ந்திருந்தார். அப்போது இளைஞன் ஒருவன் வந்தான். பாட்டி, இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்ல, இப்போ கண்ணு முழிச்சிருவாரு என்று அந்த இளைஞனிடம் அந்த கிழவி பதில் சொன்னார். அவர் உள்ளே சென்று ஒரு மூங்கில் கூடையை எடுத்து வந்தார். அந்த நேரத்தில் மெதுவாக அரசர் கண் திறந்தார். தமிழும் அந்த இளைஞனும் சேர்ந்து அவரை மெதுவாக சுவரில் சாய்த்து உட்கார வைத்தார்கள். அந்த பாட்டி அந்த மூங்கில் கூடையிலிருந்த பழங்களை பாண்டிய நாட்டிலிருந்து வந்திருந்த நால்வருக்கும் சாப்பிட கொடுத்தார். அதோடு ஒரு மண்பானையிலிருந்த திணை உருண்டைகளையும் எடுத்து அனைவருக்கும் கொடுத்தார். அரசர் உணவு உண்டு தண்ணீர் குடித்த பின் சற்று தெம்பாக உணர்ந்தார். அப்போது அந்த இளைஞன், வீரர்களே, சற்று விலகியிருங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் அரசரை பார்த்தார்கள். அவர் தனது கண்ணசைவில் பதில் சொல்ல அவர்கள் விலகி சென்றார்கள். தனது வாளை தரையில் குத்தி மண்டியிட்டு அரசருக்கு மட்டும் கேட்கும் குரலில், அரசருக்கு வணக்கம், நான் கந்தவேல் மாறன். சொல், என்ன செய்தி என்றார் தனக்கே உரிய சிம்ம குரலில். புறமலை நாட்டு மன்னன் மகேந்திரவர்மன் காநாட்டு வேந்தன் ராஜசிம்மனின் நட்பை கோரியிருக்கிறார். இது நல்ல விஷயம்தானே. அவர்கள் இருவரும் சேர்ந்து பாண்டிய நாட்டிற்கு எதிராக சதி செய்கிறார்கள். இது நம்பத்தகுந்த தகவல் என்று சொன்னவுடன் அரசரின் கண்கள் தமிழை நோக்க அவரும் அரசரையே பார்த்த வண்ணமிருந்தார். என்ன செய்யலாம் என்று கண்களை மூடி அரசர் யோசிக்க தலைவலிக்கிறது. Story Nest FM Subscribe செய்து மனத்திற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.